அடுத்த விராட் கோலி இவர்தான். இந்திய அணியில் வாய்ப்பு கொடுங்க. சாய் சுதர்சனுக்கு குவியும் ஆதரவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl தொடரில் சாய் சுதர்சன் தொடர்ந்து சிறப்பாக ஆடி வருகிறார். இதன் காரணமாக அவர்தான் வருங்கால விராட் கோலி என பலரும் சுட்டிக்காட்டி பாராட்டி வருகின்றனர். நேற்று நடந்த போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக அவர் ஐம்பத்தி மூன்று பந்துகளில் எண்பத்தி இரண்டு ரன்கள் சேர்த்திருந்தார். இதுவரை நடப்பு ipl தொடரில் அவர் ஐந்து இன்னிங்ஸ்களில் இருநூற்று எழுபத்து மூன்று ரன்கள் சேர்த்திருக்கிறார். அவரது சராசரி ஐம்பத்தி நான்கு புள்ளி ஆறாக உள்ளது. அவரது ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி ஆறு என்பதாக உள்ளது. பல அதிரடி பேட்ஸ்மேன்களுக்கு இணையாக அவரது ஸ்ட்ரைக் ரேட் இருப்பது கவனத்தை ஈர்த்துள்ளது. இதற்கு முந்தைய ஆண்டுகளிலும் அவர் ipl தொடரில் அதிக ரன்கள் சேர்த்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக ipl தொடரில் அவர் முப்பது இன்னிங்ஸ்களில் ஆயிரத்து முன்னூற்று ஏழு ரன்கள் சேர்த்திருக்கிறார். அவரது சராசரி நாற்பத்தி எட்டு புள்ளி தொன்னூற்று மூன்றாகவும் ஒட்டுமொத்த ஸ்ட்ரைக் ரேட் நூற்று நாற்பத்தி ஒன்று புள்ளி அறுபதாகவும் உள்ளது. மேலும் ipl வரலாற்றிலேயே முப்பது இன்னிங்ஸ்களுக்கு பிறகு அதிக ரன் குவித்த வீரர்கள் பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். முன்னதாக ஷான் மார்ஷ் முப்பது ipl இன்னிங்ஸ்களுக்கு பிறகு ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி எட்டு ரன்கள் சேர்த்திருந்தார். தற்போது சாய் சுதர்சன் ஆயிரத்து முன்னூற்று ஏழு ரன்கள் சேர்த்திருக்கிறார். இவற்றையெல்லாம் சுட்டிக்காட்டி மிகவும் சாய் சுதர்சன் நம்பகத்தன்மை வாய்ந்த பேட்ஸ்மேன் என பலரும் பாராட்டி வருகின்றனர். குஜராத் டைட்டன்ஸ் அணி கடந்த மூன்று ipl தொடர்களிலும் ஆதிக்கம் செலுத்திய நிலையில் அதில் சாய் சுதர்சனின் பங்கு அதிகம் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் அவர் அந்த அணிக்காக தனது சிறப்பான பங்களிப்பை அளித்து வருகின்றார். ஆனால் அவருக்கு இன்னும் இந்திய அணியில் போதிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவர் இதுவரை மூன்று ஒருநாள் போட்டிகளில் இந்திய அணிக்காக விளையாடி நூற்று இருபத்தி ஏழு ரன்கள் சேர்த்திருக்கிறார். அதிலும் அவரது சராசரி அறுபத்தி மூன்று புள்ளி ஐந்தாக உள்ளது. இந்த நிலையில் அவருக்கு இனி தொடர்ந்து இந்திய அணியில் வாய்ப்பு அளிக்க வேண்டும் என குரல்கள் எழுந்துள்ளன. விராட் கோலி தனது cricket வாழ்க்கையின் இறுதி காலகட்டத்தில் இருக்கிறார். அவரது ஓய்வுக்கு பிறகு இந்திய அணியில் நம்பகத்தன்மை வாய்ந்த பேட்ஸ்மேன் தேவை. சாய் சுதர்ஷன் தற்போது துவக்க வீரராக விளையாடுகிறார். அவர் மூன்றாம் வரிசையிலும் சிறப்பாக விளையாடும் வாய்ப்புள்ளது. இவற்றை சுட்டிக்காட்டி சாய் சுதர்சனுக்கு இந்திய அணியில் தொடர்ந்து வாய்ப்பளிக்க வேண்டும் என முன்னாள் வீரர்களும் கூறி வருகின்றனர்.